அனைவருக்கும் வணக்கம். காற்றே வா பாரதியார் பார்க்கலாம். காற்றே வா, மகரந்த தூளை சுமந்து கொண்டு மனத்தை மயிலுறுத்துகின்ற இனிய வாசனையுடன் வா. இலைகளின் மீதும் நீரலைகள் மீதும் உராய்ந்து மிகுந்த பிராணரசத்தை எங்களுக்கு கொண்டு கொடு. காற்றே வா, எமது உயிர் நெருப்பை நீடித்து நின்று நல்லொளி தருமாறு நன்றாக வீசு. சக்தி குறைந்து போய் அதனை அவித்து விடாதே, பேய் போல வீசி அதனை மடித்து விடாதே. மெதுவாக நல்ல லயத்துடன் நெடுங்காலம் நின்று வீசி கொண்டிரு. உனக்கு பாட்டுகள் பாடுகின்றோம், உனக்கு பூச்சிகள் கூறுகின்றோம், உன்னை வழிபடுகின்றோம். பாரதியார் கவிதைகள். மயிலுறுத்துனா மயங்கச் செய், பிராணரசம் உயிர்வெளி, லயத்துடன் சீராக. நீடுதுயில் நீங்க பாடி வந்த நிலா, சிந்துக்கு தந்தை என்றெல்லாம் பாராட்டப்பட்டவர் வந்து மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். எட்டயபுர ஏந்தலாக அறியப்பட்டவர். கவிஞர், கட்டுரையாளர், கேலிச்சித்திரம், கருத்துப்படம் போன்றவற்றை உருவாக்கியவர். சிறுகதை ஆசிரியர், இதழாளர். சமுதாய ஏற்றத்தாழ்வுகளையும் பெண்ணடிமைத்தனத்தையும் தன் பாடல்களில் எழுதியவர். குயில்பாட்டு, பாரதிதாசன், அதாவது குயில்பாட்டு, பாஞ்சாலி சபதம் முதலிய காவியங்களையும், கண்ணன் பாட்டையும், பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி என குழந்தைகளுக்கான நீதிகளையும் பாடல்களில் தந்தவர். இந்தியா சுதேசமித்திரன் முதலிய இதழ்களின் ஆசிரியராக பணிபுரிந்தார். பாட்டுக்கு புலவன் என பாராட்டப்பட்டார் பாரதியார். இவர் காற்று என்னும் தலைப்பில் வசன கவிதையின் ஒரு பகுதி வந்து தரப்பட்டுன்னு சொல்லியிருக்கு. உரைநடையும் கவிதையும் இணைத்து யாப்பு கட்டுகளுக்கு அப்புறப்பட்டு உருவாக்கப்படும் கவிதை தான் வசன கவிதை. ஆங்கில ப்ராஸ் பொயட்ரி என்று அழைக்கப்படும் இவ்வடிவம் தமிழில் பாரதியாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. உணர்ச்சி பொங்க கவிதை படைக்கும் இடங்களில் யாப்பு தடையாக இருப்பதை உணர்ந்த பாரதியார் வடிவத்தை இலகுவாக கையாண்டுள்ளார். இவ்வசன கவிதையை வந்து புது கவிதை என்னும் வடிவம் உருவாக்கப்பட்டது. முதல் முதல்ல உரைநடையில் வசன கவிதை உருவாக்கியவர் பாரதியார். உரைநடையும் கவிதை இணைந்து யாப்பு கட்டுகளுக்கு ஒரு கவிதை வடிவம் போஸ்ட் பொயட்ரி என்றழைக்கப்படும் வடிவம் பாரதியாரால் அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க.